Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஐடிஐ படித்தவங்களுக்கான ஒரு அருமையான வேலை வாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் friends.
Out of fucking figure ain't a motherfucker pimp and all these niggas be jocking me. Give it to the end, make a cheese, need a green bitch, please, motherfuckers ain't stop.
C S I R C L R I அப்படிங்கிற சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் தான் இந்த நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தோல் ஆராய்ச்சி மையத்தில் ஐடிஐ முடித்தவங்களுக்கான அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் இருக்க இந்த தோல் ஆராய்ச்சி மையத்தில் வர்ற இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வால்கின் இன்டர்வியூ மூலமாக ஆட்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு வருஷம் நடைபெறும். ஃபஸ்ட்டு வருஷம் ஸ்டீபண்டாக வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவாவும் செகண்ட் வருஷம் வந்து பன்னிரெண்டாயிரமும் சம்பளமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பதினோரு போஸ்ட்டுக்கு இருபது வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா electrician, mechanic, instrument mechanic, plumber, mason, draughtsman, secretariat assistant, horticulture assistant, florist and landscaper, கார்டனர்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினோரு போஸ்டிங்க்கு இருபது வேகன்சிஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேகன்சிஸ்லாம் டிக்ரீஸ் ஆகிறவோ இன்க்ரீஸ் ஆகவோ சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு ஜென்ரல் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கலந்துக்க விரும்புகிறவங்க அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டான W W dot apprentice training India dot government dot I N அப்படின்ற இணையதளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஏற்கனவே அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டவங்களும் இப்போ கலந்துக்கிட்டு இருக்கவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்க அவங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி எந்தவித மிஸ்டேக்கும் இல்லாமல் ஃபில் பண்ணி வர்ற இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிற வால்கின் இன்டர்வியூவில் நீங்கள் டைரெக்டாக கலந்துக்கணும். வால்கின் இன்டர்வியூ நடைபெற டயத்தில் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க கேட்டிருக்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் சர்டிஃபிகேட்ஸை செக் பண்ணிவிட்டு தான் உங்களைய வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ண வைப்பாங்க. ஸோ அப்ளிகேஷனில் எந்தவித கரெக்ஷனோ மிஸ்டேக்கோ பண்ணிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலையும் அப்ளிகேஷன் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ண அப்ளிகேஷனை நீங்கள் கொரியர் மூலியமாகவோ இல்லை ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ அனுப்ப தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. வர்ற இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிற வால்கின் இன்டர்வியூவில் நீங்கள் பதினோரு மணிக்கு உள்ளே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிடணும். இல்லைன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க கேட்டிருக்க டிபார்ட்மெண்ட்டில் ஐடிஐ முடித்தவங்க இந்த ஜாப்க்கு உடனே அப்ளை பண்ணுங்கள். ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஒகேஷ்னல் ட்ரைனிங்கை அட்டன் பண்ண முடியாது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பீப்புளுக்கு ரிசர்வேஷன் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஐடிஐ முடித்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம V One Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends. Thank you.